வணக்கம் நண்பர்களே. நேர்மையாக பேசுபவர்களுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகள் அதிகம். நிச்சயமாக தானே இருக்கும். நேர்மையாக இருக்கக்கூடியவங்களை யார் வாழ விடுறா? எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க, துரோகிகள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு தெய்வத்தினுடைய பலமும் பலமாகவே இருக்கும். ஒரு நாள் அவங்க உயர்ந்த இடத்துக்கு வருகிற போது அந்த அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் அந்த இறைவனுடைய அருள் ஆசியோட ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க பாருங்க. அதுவரை அவர்கள் பட்ட அசிங்கம், அவமானம், வாழ்க்கையில ஏற்பட்ட சின்ன பின்னமான சில செயல்பாடுகள் அத்தனையும் மறந்து போயிடும். யாரெல்லாம் இவர்களை தூற்றினார்களோ, ஏசினார்களோ, அவர்களெல்லாம் அவர்களுக்கு முன்பாக வந்து கையை தூக்கி வணங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது அல்லவா? அதுதான் நேர்மைக்கு கிடைத்த பரிசு, உண்மைக்கு கிடைத்த பரிசு. அவர்கள் செய்த தான தர்ம.